நல்லா தூக்குங்க வாயில.
ஆ ஐயா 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 ஐயா, இது பெருசு ஐயா, பெருசு ஐயா, பெருசு ஐயா, பெருசு. நல்லா அடிக்குதுங்க.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏரிக்கு ஒரு நல்ல இடத்துல வந்திருக்கிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா மீன் கிடச்சிருக்கு, மீனும் மிஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி சிங்கிள் ஹுக் ஃபிஷிங்கில் பார்த்தீங்கன்னா நல்ல மீன்கள்லாம் கிடச்சிருக்கு. பன்னீர் கண்டை, ஜிலேபி மீன்கள்லாம் கிடச்சிருக்கு. ஒரு நல்ல பெரிய மீனும் மிஸ் ஆகிடுச்சு. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தாமரை இலைகளில் மாட்டிக்கிட்டு மீன் அதிகமாக மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நல்லா மீன் கிடச்சிருக்கு. தொடர்ச்சியாக இந்த வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ம் இது அது என்ன என்ன கண்டையா? பன்னீர் கண்டையா?
ம், நல்ல பெரிய சைஸ் தான். சூப்பர் சைஸ் ஐயா அது.
ம் அதுவும் இந்த நேரத்துக்கு நம்ம புழு போடுறோன்னு வச்சுக்கோங்க, டப்பு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு.
ம் ம் கிடச்சிடும்.
ம் பரவ பரவாயில்ல, மாவுக்கு நம்ம பழக்கலாம். ஐயா
சூப்பர் ஐயா, செம்ம சைஸு. அச்சுன்னு நினைக்கிறேன் ஐயா அதெல்லாம் டக்குன்னு. சூப்பர் ஐயா.
இல்லையா
ஆ போட்டுறேன்.
ஐயா, இதை காட்டு பூத்துச்சு இல்லை, அப்போ அடித்தேன்.
ம், ஆமாம், அதுதான் அதான்.
நம்ம சைஸுங்க இப்போ தான் ஃபஸ்ட்டு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இல்லை.
ஆமாம், செம்ம சைஸு. சூப்பர் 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 ஐயா. ஐயா அப்படியே வைங்க, அப்படியே வைங்க. அதான் பாருங்க, அது அது பாருங்க, அவன் பாருங்க, அவன் தட்டுறான், அவன் தட்டுறான், அவன் தட்டுறான். மாட்டிப்பான் மாட்டிப்பான் மாட்டிப்பான்.
ம் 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 ம். ஓ ஷிட், சூப்பர்.
பரவாயில்ல. களத்தூர் ஏரிக்கு இது பரவாயில்லைங்கய்யா.
இது பரவாயில்ல. ஆமாம், சைஸும் பரவாயில்ல.
என்ன சொல்றீங்க?
எவ்வளோ?
ஆமாம்.
ஐயா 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 ஐயா,
ஐயா இந்தாங்க, வாங்குங்க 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 வாங்க வாங்க, இந்தாங்க இந்தாங்க.
சே, செம்ம சைஸ் ஐயா. அடேங்கப்பா,
ம் ஓகேங்களா?
சூப்பர் சைஸ் ஐயா, சூப்பர் ஐயா, சூப்பர் சைஸ் ஐயா.
ம்
ஓகே ஐயா, ஆ ஓகே.
ஓகேங்க.
செம்ம போட்டுது, வந்துடுச்சு.
ஆ ஐயா நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிருங்க வீட்டுக்கு போகும்போது.
கவர் ஒன்று பைக்கில் வச்சுட்டேன் நான் எத்தனாரு.
ஆமாம்,
ஆமாம்,
ஃபோன் பண்ணாமல் ஒன்றும் பண்ண முடியாது. வந்து அரிசி போட்டேன் சார், அரிசி ஊற வச்சுருந்தேன்.
பரவாயில்ல.
காலையில் ஊற வச்சுட்டு அங்கே போட்டேன், இங்கே போட்டேன், இங்கே போட்டு இங்கே தான் கொஞ்சம் நல்ல இருக்கிற மாதிரி என்ன
ஆ ஆ வந்துட்டான். பனங்கொட்டை
ரொம்ப நல்லா இருக்குமா ஐயா? அது
நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்களா? ஏன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது தான் மண்டையில் அடித்து
கொஞ்சம் ஆமாம், ஆனால் நல்ல கறியாக இருக்குமாம் ஐயா, கறியாக இருக்குமா?
கறியாக இருக்குது. ம் இது வந்து இவ்வளோ பெருசு இப்போ தான் பார்க்குறாங்க ஐயா. சின்ன சைஸு தான், இவ்வளோ சைஸு தான் பார்த்துருக்கேன்.
ஏ பணங்குட்டையா?
ஆமாம், இவ்வளோ பெரிய சைஸ்.
காய வச்சுட்டான், காய வச்சுட்டான்.
நல்லா தூக்கு என் வாயில.
ஆ ஐயா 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 ஐயா, இது பெருசு ஐயா, பெருசு ஐயா, பெருசு ஐயா, பெருசு ஐயா, கண்டதான் ஐயா.
கண்ட கண்ட கண்ட
பார்த்து ஐயா, பார்த்து இது பண்ணுங்க ஐயா. ஆ நிற்க வச்சு எடுங்க ஐயா. ஆகட்டும். பணமட்டை. ஓகே, காட்டுங்க ஐயா. எப்படி ம் சைஸை பார்க்கணும்.
ம் நீங்க
அதுக்காக சரி. ம் இவ்வளோ பெரிய சைஸு கிடையாது இருக்குது பணம்.
புரியுங்களா ஐயா? ஐயா பெரு ஃபஸ்ட்டு பிடிச்சி தான் நல்லா சாப்பிட்டு.
ஓகே ஓகே ஐயா, சூப்பர் ஐயா.